بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. وقال أيضا: ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله. பேரன்புமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல நபிமார்களை இந்த உலகத்திலே அனுப்பியிருக்கின்றான். அந்த நபிமார்கள் அனைவர்களும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், இலகிய மனமும் இரக்க குணமும் எந்த நேரமும் அல்லாஹ்வை பயந்து அழக்கூடிய மனிதர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான். உதாரணத்திற்காக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, 950 வருஷம் அவங்க இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. அவங்களுடைய ஆயுள் காலம் 950 வருஷம். அப்ப 950 வருஷம் அவங்க நபித்துவம் ஏற்று இறைப்பணி, இறை அழைப்பு பணி செஞ்சிருக்காங்க. அப்ப இவங்களுக்கு இந்த நூஹ் அப்படிங்கிற அந்த பேர் வந்ததுக்கு ஒரு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து. மனிதர்களை விட்டு பிரிந்து தனிமைப்பட்டுட்டா அழுவ ஆரம்பிச்சிருவாங்களா அல்லாஹ்வை நினைச்சு. அப்ப அந்த அழுகை சம்பந்தப்பட்ட ஒரு அர்த்தம் உள்ள ஒரு பேராக தான் இந்த பேர் நூஹ் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படிங்கிறதாக சொல்லப்படுது. அப்ப இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தன்மை அவர்கள் மட்டும் இல்ல, அல்லாஹ் பல பேர்களை குர்ஆன்ல சொல்லுகின்றான்.
அப்ப தனிமைப்படும் போதெல்லாம் அவங்க என்னத்தை நினைச்சு அழுவாங்க அப்படின்னு சொன்னா, அந்த அழுகை வந்து ஒன்று அல்லாஹ் மேல வந்து அச்சம் உள்ளதாக இருக்கும், இல்லை என்றால் அவன் மீது அன்பு கொண்டதாக இருக்கும். இந்த அழுகை வந்து ரெண்டு விதம் படும். ஒண்ணு அவனை பயந்து அழுகிறது, இன்னொன்னு அவனிடத்துல வந்து ஆதரவு வச்சு அழுகிறது. நமக்கு கொடுத்த நியமத்தை வந்து நம்ம நினைச்சு பார்த்து ஆனந்த கண்ணீர் அந்த வகையில் அழுகிறது. இப்ப அதே மாதிரி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போதும் அவங்க என்ன செய்வாங்களா, தன்னுடைய அமல்கள் செய்யக்கூடிய அந்த நேரத்தை வந்து டைம் டேபிள் போட்டு வச்சு கரெக்டா எழுதி வச்சு இன்னைக்கு இவ்வளவு அமல் செய்யணும், இந்த நேரத்துல இது செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை எழுதி வச்சு குறிச்சு வச்சு வணங்குவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க வந்து ஒரு அரசர், அவங்க வந்து பெரிய அரசர். அந்த அரண்மனையில கூட அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா சுகபோகமான வாழ்க்கை வாழாம அல்லாஹ்விற்கு பயந்து தான் என்ன செஞ்சிருக்காங்க, தன்னுடைய வாழ்க்கையை நடத்திருக்காங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சொல்ல ஒரு ஆயத்துல கூட சொல்லப்படுது, குர்ஆன் ஓதினால் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா மூமின்கள் வந்து இறையச்சமுடையவர்கள் வந்து குர்ஆன் ஓத கேட்டாலே அழுதுருவாங்க. இதுதான் வந்து ஒரு மூமினுடைய ஒரு மனநிலை. அப்ப வந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வந்து இந்த குர்ஆனை முதல்ல மனிதனுக்கு இறக்குறதுக்கு முன்னால ஒரு மலையில இறக்குறதா முடிவு பண்றான். மலையின் மீது இந்த குர்ஆன் ஷரீஃபை இறக்குவதாக முடிவு செய்யறான். அப்ப அந்த மலைகிட்ட வந்து கேட்கிறான், நான் உன் மீது வந்து குர்ஆன் ஷரீஃபை இறக்க போறேன் அப்படின்னோடனே அந்த மலை சொல்லிடுச்சு, நான் யா அல்லாஹ், நான் உன் மீது உள்ள பயத்தால் உன் மீது உள்ள அச்சத்தால் அந்த குர்ஆனுடைய அந்த மகத்துவம் அந்த இது தாங்க முடியாம நான் என்ன செஞ்சிருவேன், நான் வந்து நடுநடுங்கி நொறுங்கி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், மனிதனை தேர்ந்தெடுக்கிறான். மனிதனை தேர்ந்தெடுத்து வஹி மூலமா வந்து என்ன செய்யறான், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வந்து மனிதனுக்கு வந்து குர்ஆனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து என்ன செய்யறான், இறக்குறான். அந்த முதல் முறை அந்த வஹி வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முதல் முதலா வந்து இறங்கி இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் முதல் முதல் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வானத்திலிருந்து இறங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எனக்கு ஓத தெரியாத. அப்பதான் சொல்றாங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக், உன்னை படைத்த இறைவன் மீது நீ என்ன செய்ய பிஸ்மி சொல்லி ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுக்கறத இவங்க திருப்பி சொல்றாங்க. அப்ப இந்த நிலையை அவங்க வந்து அடைஞ்ச உடனே அவங்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாகி காய்ச்சல் நடுக்கம் இப்படிமா என்ன செய்யறாங்க, வீட்டுக்கு போறாங்க. ஏன்னா அந்த வஹீனுடைய அந்த இதை வந்து அவங்களால தாங்க முடியல. இவ்வளவு ஒரு மேலான மகத்துவமான இந்த வஹியை, இந்த குர்ஆன் ஷரீஃபை வந்து அல்லாஹ் மனிதனுக்கு வந்து இறக்கி கொடுத்தான்.
அப்ப வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க சொல்றாங்க, மனிதனுடைய நிலை இந்த இரக்கமற்ற குணம், இலகிய தன்மை இல்லாமல் இந்த மனிதன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சஹாபி போய் கேட்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கைக்கு பின்னால், மரணத்திற்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி உங்களால் மறக்க முடியாத ஒரு சம்பவம் இருந்தா எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அண்ணா வந்து என்ன செஞ்சுட்டாங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு அப்புறம் சொல்றாங்க, ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எல்லாருக்கும் நினைச்சுக்கிறீங்க, ஒரு சஹாபி போய் ஒரு ஆயிஷா பெண்கிட்ட போய் எப்படி பேசுறாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. ஆயிஷா ரசூல் ஸல்லல்லாஹு நபிமார்களுடைய மனைவிமார்கள் வந்து உம்மத்துக்கு வந்து தாய்மார்கள், தாய். மற்றபடி நம்ம என்ன செய்ய முடியாது, தவறான நிலையில வந்து யாரும் நினைக்க முடியாது. அப்ப அந்த சஹாபி என்ன செய்யறாரு, அவங்கள்ட்ட அதை கேட்கும் போது அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்றாங்க, ஒரு முறை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என் கூட தங்கி இருந்தாங்க. இரவுல தங்கி இருக்கும்போது அப்ப திடீர்னு சொன்னாங்க, நான் வந்து அல்லாஹ்வை வணங்கணும்னு நினைக்கிறேன், தொழுவணும்னு நினைக்கிறேன், உன்னிடத்திலிருந்து நாங்க வந்து விடை பெறலாமா அப்படின்னு கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்றாங்க, நீங்கள் என்னோடு கூடவே இருப்பதை எந்த அளவிற்கு நான் விரும்புகிறேனோ அதே போன்று நீங்கள் அல்லாஹ்விடம் உயர்வதை, நெருங்குவதை, நெருக்கப் பெறுவதை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்குறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மஸ்ஜிதுல போய் உட்கார்ந்து தொழுதுகிட்டு இருக்காங்க. தொழுவும் போது அவங்க அழுது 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 தாடி நனைஞ்சு, அந்த தாடியை பத்தி சொல்லப்படும் போது இரண்டு பக்கமும் இந்த காதிலிருந்து இந்த காது வரை அதனுடைய நீளம் வந்து நெஞ்சை தொடும் அளவிற்கு தாடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ்ல வருது. அப்ப அந்த தாடிகளும் நனையும் அளவிற்கு அழுது அவர்கள் உட்கார்ந்த சமயத்துல செஞ்சிருக்காங்க, உட்கார்ந்து தொழுதுருக்காங்க. அப்ப தாடி நனைஞ்சு அதன் பின்பு அவர்களுடைய உடுத்திருக்கக்கூடிய துணிகளும் நனைஞ்சு பின்பு அவர்கள் உட்கார்ந்து இருக்கும் இடமும் கண்ணீரால் நனைந்து விட்டது. இப்படியே அவங்களுடைய தொழுகை இருந்துகிட்டே இருக்கும்போது சுபுவுடைய நேரம் வந்துருச்சு. வந்தோன்னா பிலால் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சுட்டாங்க, பள்ளிவாசலுக்கு வந்துட்டாங்க அதான் சொல்றதுக்கு. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய நிலைமையை பார்த்துட்டு ரொம்ப அவங்க வந்து சஞ்சலப்படுறாங்க. என்ன யார் ரசூலுல்லாஹ் இப்படி அழுதுகிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்கு போய் கேட்கிறாங்க, என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓ பிலாலே, எனக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆயத்து இறங்குச்சு. என்ன சொல்றாங்க, ஒரு ஆயத்து இறங்குனுச்சு. அந்த ஆயத்து வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார்.
இத்தகையோர் நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் தங்களது விழாப்புறங்களின் மீது படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்திடுவர். வானங்களையும் பூமியையும் அவன் படைத்திருப்பது பற்றியும் சிந்திக்கின்றனர். எங்களின் ரப்பே, நீ இவற்றை வீணாக படைக்கவில்லை, எனவே நரக நெருப்பின் வேதனையிலிருந்து நீ எங்களை காத்தருள்வாயாக. எங்களின் ரப்பே, நீ நிச்சயமாக நீ எவரை நரக நெருப்பில் நுழையச் செய்வாயோ அவரை திட்டமாக நீ இழிவுபடுத்தி விட்டாய். என்ன சொல்றாங்க? நீ யாரை வந்து நரகவாதியாக்கி தண்டனை கொடுத்து நரகத்துக்கு அனுப்பிட்டியோ அவங்க நீ கண்டிப்பா அவங்க இழிவுபட்ட சமுதாயத்துல இருந்து இழிவுபட்டவங்களாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அழுது சொல்றாங்க. அப்ப அந்த மேல கூறப்படுற விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும். நின்ற நிலைனா என்னங்க? நின்ற நிலை அப்படின்னு சொன்னா ஒருத்தர் தொழுகையில தான் நின்று என்ன செய்வாங்க, அல்லாஹ்வை வந்து குர்ஆன் திலாவத்தின் மூலமா அல்லாஹ்வை நினைக்க முடியும். அப்ப இந்த ஆயத்துல வந்து அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, நீங்கள் வந்து மனம் உருகி அல்லாஹ்வை நினைத்து அழுது தொழுவார்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த நிலைக்கு உட்பட்டவனான நான் ஆக வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பிலால் ரலியல்லாஹு தஆலா கிட்ட வந்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்ப பிலால் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க தான் வந்து முன்பின் செஞ்ச பாவம் வந்து மன்னிக்கப்பட்டவங்களாச்சு, நீங்க எப்படி அழுகணுமா? உங்களை தான் அல்லாஹ், நீங்க என்னைக்குமே வந்து நீங்க அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்கிறத நாங்களும் ஏத்துக்கிறோம், அல்லாஹ்வும் ஏத்துக்கிட்டான், அப்ப ஏன் நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, அல்லாஹ்விற்கு நான் நன்றியுடையவனாக நன்றி செலுத்தியவனாக நான் இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெருமைமிக்கவர்களே, பொதுவாகவே நபிமார்கள் ஏன் இப்படி நபிமார்களே இப்படி அழுகாங்க அப்படின்னு சொன்னா நாம எப்படி வந்து அல்லாஹ்வை நினைச்சு உருகணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பா நினைச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, சில பேர்கள் வந்து நம்மளுடைய உள்ளங்கள் இருக்கக்கூடிய சில எண்ணங்கள், சில ஆணவம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம பேச்சுவார்த்தையிலே சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நான் என்னப்பா ஒரு பெருசா பாவம் செஞ்சிடல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்பா நீ இப்படி அங்க போல இங்க போல எங்க வா இது பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா சொல்லுவாங்க, நான் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெருசா வந்து செஞ்சிடல அப்படின்னு சொல்லிட்டு, இது ஷைத்தானுடைய எண்ணம் நம்மளுடைய மனசுல உண்டாக்கக்கூடிய இந்த நிலை, இந்த எண்ணம் ஏன் வருது அப்படின்னு சொன்னா ஷைத்தானுடைய தூண்டுதலால வந்து இந்த எண்ணம் வருது. பெருமைமிக்கவர்களே, நம்மளுடைய உள்ளம் வந்து எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நினைச்சு அழுகுதோ அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பா அல்லாஹ் வந்து நம்மளை நினைச்சு என்ன செய்யறான், இறக்கப்படுறான். இப்ப ஒரு இடத்துல கூட சொல்லுவான், ஃபதுக்குருனி அதுக்குருக்கும் வஷ்குருனி வலா தக்ஃபுரு, நீங்க என்னைய வந்து திக்ரு செய்தால், என்னை நினைவு கொண்டால் நான் உங்களை நினைவு கொள்றேன்.
அப்ப நினைவு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, கடமைகளை செய்யறது அது வேற, அது கடமையாக்கப்பட்ட தொழுகைகள் மற்ற இதுகளை செய்யறது அது வேற. அதிகப்படியாக இப்ப அல்லாஹ்வுடைய கிருபையை அடையணும் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான அமல்கள் மூலமாக தான் அது கண்டிப்பா முடியுமே தவிர, ஒரு இதுல கூட சொல்லுவாங்க, ஒரு நல்ல ஒரு தொழுகையாளி தான், அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, தொழுகையை வந்து சில நேரங்கள் தவறி தொழுவார், அந்த டயத்துக்கு தொழுவாம நேரங்கள் தவறி தொழுவார். அப்ப ஆனா தொழுகையாளி, இது வந்து உண்மையான விஷயம். அப்ப இவருக்கு வந்து நாளை மறுமையில வந்து இவருக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டு என்ன செய்யப்படுது, நரகத்துக்கு இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லப்படுது. நரகத்திற்கு போறதுக்கு உள்ள பேர் அவர் வாசிக்கப்படுது. அவருடைய பேரை வாசிச்சு நரகத்துக்கு கூட்டிட்டு போய் நரகத்திலையும் போடப்படுது. போடப்பட்டு அந்த நரகத்தினுடைய சில பகுதிகள் அவர் உள்ளே நுழையும் சமயத்துல ஒரு மனிதர் போய் என்ன செய்யறாரு, அந்த மனிதரை தூக்குறாரு. தூக்கும் போது நீங்க யாரு? நான் தான் உங்களுடைய தொழுகை. ஏன் நான் வந்து இன்னும் கொஞ்சம் இதாக இருந்தா நான் நரகத்தின் அடியில போய் நான் கருகி இதா இருப்பேனே அப்படின்னு சொல்லும் போது அந்த தொழுகை சொல்லுது, நீ என்னை லேட்டா தான் என்ன செஞ்ச, கடமையை நிறைவேற்றின, அதனால நான் லேட்டா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கடமையை வந்து நம்ம எந்த அளவுக்கு முற்கூட்டி செய்யறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து பலன். நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறது தான் அங்க வந்து கடமையை செய்யறது வந்து எப்படியும் செய்யலாம். எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கடமையை செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மறுமையில தேவையான சமயத்துல தேவையான நேரத்துல அது உதவும் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. நாம் அதை வந்து பொடுபோக்காக அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அந்த உதவியும் வந்து பொடுபோக்காக தான் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த ஒரு இதன் மூலமா நிகழ்ச்சியின் மூலமா காட்டுறான். இப்ப இன்னொரு சமயத்துல இன்னொரு இடத்துல வந்து அல்லாஹ் சொல்றான், மனிதர்களுடைய உள்ளங்களை பற்றி சொல்லும் போது, சும்மா கசத்து குலூபுக்கும் மின் பாதி தாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்த கஸ்வா. நாம் மலைகள் கூட கற்பாறைகள் கூட அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் வடிக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்றான், பாறைகள் கூட அல்லாஹ்வை திக்ர் செய்து அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் வடிக்கிறது. சில சமயங்களில் அல்லாஹ்வினுடைய அச்சத்தால் பாறைகள் உருண்டு கூட கீழே விழுந்துருதுன்னு சொல்றான் அல்லாஹ். என்ன சொல்றான், பாறைகள் அல்லாஹ்வுடைய அச்சத்துல அந்த பாறைகள் வந்து உருண்டு கூட நொறுங்கி கீழே விழுந்துருது அப்படின்னு. இந்த ஒரு பாறை வந்து ஒரு மலையிலிருந்து விழுகும் போது நம்மளுக்கு இந்த எண்ணம் வருதா? அதான் ஒரு ஈமான்தாரி ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையும், இந்த உலகத்துல வந்து ஒரு நடுநிலையா இருந்து சிந்திக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரு ஈமான்தாரி வந்து என்ன நினைப்பான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சொன்ன இந்த ஆயத்தை உற்று நோக்கி அந்த காரியத்தை பார்ப்பான். அதை பத்தி தெரியாதவன் என்ன நினைப்பான் அப்படின்னு சொன்னா, நிலநடுக்கம் வந்துருச்சு, அது உழுந்துருச்சு. நிலநடுக்கம் ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத அல்லாஹ் வந்து குர்ஆன்ல என்ன சொல்றான், நிலநடுக்கம் என்பது அல்லாஹ்வினுடைய கோப பார்வை. சுனாமிங்கிறதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கோப பார்வை. மனிதர்கள் மீது உள்ள கோபத்தை வந்து வெளிப்படுத்துறது தான் இந்த இயற்கை அழிவுகள்லாம். ஆனா இன்னைக்கு நம்ம அதை பார்க்கும்போது சிந்திக்கும் போது அல்லாஹ்வோட அதை வந்து என்ன செய்யறது இல்லை, இணைப்படுத்தி இணைத்து நம்ம வந்து சிந்திக்கிறது இல்லை. ஏதோ உலகத்துல நடக்குது பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். அப்ப என்றைக்கு மனிதனுடைய நடைமுறைகள் அல்லாஹ்விற்கு அச்சப்படுவதாக இல்லையோ, அல்லாஹ்விற்கு முரண்பட்டதாக இருக்குமோ, அப்பதான் அல்லாஹ்வுடைய இந்த வேதனைகள்லாம் இறங்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் வந்து உணர்ந்து இந்த வாழ்க்கையை வந்து நம்ம அமைச்சிக்கிறோம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், சில நேரங்கள்ல வந்து அது அல்லாஹ்வுடைய அச்சத்தால் என்ன செய்யுது, பிறண்டு உருண்டு கூட கீழே உளுந்துருது அப்படின்னு சொல்றான். இதை சுற்றி காட்டிட்டு சொல்றான், மனிதனுடைய உள்ளம் வந்து இதை விட கேடு கெட்டதா இருக்குது. என்ன சொல்றான், மனிதனுடைய உள்ளம் வந்து இதை விட கேடு கெட்டதா இருக்குது. மனிதனுடைய உள்ளத்தை வந்து ஏன் இப்படி வந்து கல்லா போயிருச்சு, பாறையா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய எண்ணமும் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பும் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த உள்ளங்கள் இப்ப இந்த பாறை ஆயிடுச்சு உள்ள அப்படின்னு ஏன் சொல்றான் அப்படின்னா, அவன் மனசுல வந்து இரக்கம் இல்லை, அல்லாஹ்வை நினைச்சு இலகக்கூடிய தன்மை அவனுடைய உள்ளத்துல இல்லை, அதனாலதான் அவனுடைய உள்ளம் வந்து பாறையா போயிடுச்சு அப்படின்னு சொல்றான். பெருமைமிக்கவர்களே, நம்ம வந்து இந்த நோன்புலையும் சரி மற்ற நாள்லையும் சரி இரவு வணக்கங்கள்ல வந்து தனியா இருந்து சிறிது நேரமாவது நம்ம வணங்கணும். அந்த நம்மளுக்கு வந்து அந்த அல்லாஹ்வை பத்தின அந்த ஃபிக்ர், அந்த பயம், அந்த அச்சமெல்லாம் வந்து எப்ப வரும் அப்படின்னு சொன்னா, தனிமையில இருந்து வணங்கும் போதுதான் நம்மளுடைய உள்ளத்தை வந்து நம் உள்ளம் திறந்து அல்லாஹ்ட்ட நம்ம பேச முடியும், நம்ம உள்ளம் திறந்து அல்லாஹ்வை நினைச்சு என்ன செய்ய முடியும், வணங்க முடியும். அதனாலதான் வந்து இரவு தொழுகையை வந்து நபிமார்களும் சரி சஹாபாக்களும் சரி எல்லாருமே அதை வந்து வளமையாக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு சஃபர்ல இருந்து தொழுகிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம உள்ளம் பயந்து உள்ளம் அச்சம் ஏற்பட்டு இந்த வெளிப்படையா நம்மளுக்கு அழுகை வர்றதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த கூச்ச உணர்வால வந்து நம்ம என்ன செய்வோம், தடுக்கப்படுவோம். இதை தனிமையில நம்ம நின்று வணங்கும் போது கண்டிப்பா நம்மளுடைய உள்ளத்துல நினைக்கக்கூடிய அந்த உள் அச்சத்தை வந்து நம்ம உண்மையிலேயே வெளிப்படுத்த முடியும். அப்படிங்கிற அந்த தொழுகை தான் வந்து யௌமுல் கியாமா, அது கியாமுல் லைல், நைட்ல தொழக்கூடிய தொழுகையை வந்து வச்சிருக்காங்க. எனவே ஒவ்வொரு மனிதனும் இன்ஷா அல்லாஹ் இரவுல வந்து குறைஞ்சது ஒரு 4 ரக்காத்தாச்சு தஸ்பீஹ் நஃபில் தொழுகிற பழக்கத்தை நம்ம வந்து உருவாக்கிக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அதன் மூலமா நம்ம வந்து அல்லாஹ்வை வந்து மேற்படியா அதிகப்படியாக நாம் இறங்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக துஆ செய்தவனாக இந்த உரையை முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.